அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கான தினத்தந்தி உடன் வரக்கூடிய தேவதை புத்தகத்தில் உள்ள வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் 7 கொடுத்துருக்காங்க. முதலில் உள்ளது சொந்தம். சொந்தம் இங்கே ரா ஏற்கனவே இருக்குது, 3 எழுத்து. உறவு, உ ஊ எழுதணும், அப்புறம் உ உறவு. செலவுக்கு தேவை பா இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச பணம். 3 சுழி, 3 சுழி நான் வரும் பணம். 3 சாலையில் இது விவேகம் அல்ல, எது? வேகம். வே க இம் இருக்குது. இதன் வழியே தண்ணீர் பாயும். ஒரு எழுத்து கொடுத்துருக்காங்க, மடை. விருந்தினருக்கு அளிப்பது விருந்து. ரு இன் து. விளையாட்டுக்கு பயன்படுவது தூருக்கு பந்து. கப்பல்கள் நிறுத்துமிடம் துறைமுகம். இதை ஒன்றாக இணைத்தால் உ ந வே உணவே, ம ரு இன் து. வட்டங்களில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை தனித்தனியாக எடுத்து எழுதணும். உ ந வே உணவே, ம ரு இன் து. சரியா? பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.